ரெண்டாயிரத்தி இருபத்தாறு BIGBOSS ஷோவில் ரெண்டே ரெண்டு பேருக்கு தாங்க போட்டி. ஒன்று எங்கன்னா தர்பூசணி திவாகர், இன்னொன்று விஜய் டிவிங்க. என்னடா இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, எதுக்குடா இந்த ஆள்லாம் உள்ளே போனா அப்படின்னு கேட்காத வாய் இல்லை, பேசாத நாக்கு இல்லை. அவ்வளோ பேர் கேட்டாங்க. இந்த ஆளுக்கெல்லாம் என்ன இருக்குது? ஒரு லைக்கை தட்டி விடுங்க மக்களே, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு ஷேர் அடிச்சு விடுங்க மக்களே. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் மறந்துடுறீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு லைக்கை பண்ணி ஒரு ஷேர் பண்ணிங்கன்னா எங்கள் வீடியோ ஓரளவுக்கு போகும், எல்லாருக்கும் போய் சேரும். நீங்கள் பிக் பாஸில் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஷேர் மூலியமாக பேச வைக்கலாம். அதுக்காக தான் அதை சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, BIGBOSS ஹவுஸில் இந்த ஆள்லாம் யாரா உள்ள விட்டது? இந்த தர்பூசணி தின்ட்டு இப்படி இப்படின்ட்டு இருப்பாங்க, இந்த கோமாளியெல்லாம் உள்ள யாரா விட்டது? இப்படி கேட்காதவங்க இல்லை. இன்னைக்கு எல்லா டெலிவிஷன்லேயும் எங்கள் அண்ணன் தாங்க ப்ரோமோ. ஆமாம், ஏன்னா கிட்டத்தட்ட மக்கள்கிட்ட போய் கருத்து கணிப்பு மைக் வச்சு கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் BIGBOSS பார்க்குறீங்க? அவங்க சொல்கிறாங்க, இந்த watermelon watermelon star watermelon ஸ்டார்னு அப்படின்னு ஒருத்தர் இருப்பார் பாருங்க, அவருக்கோசரம் தாங்க பார்க்குறாரு. அவரு தாங்க உண்மையாக இருக்கார், யதார்த்தமாக இருக்காங்க. ஒத்துக்கிற மக்களே, தேவையில்லாமல் வாய் பேசுகிறாரு. உள்ளே போயிட்டு ரொம்ப நான் பேசுகிறது தான் பெருசு, நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு நாலு காலுங்கிற மாதிரி பஞ்சாயத்து தான் பண்ணுறாரு. ஆனால் என்ன பேசினாலையும் தர்பூசணி இல்லைன்னா ஷோவே இல்லை. அதனால அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. சும்மா இல்லை மக்களே, போன வாரம் பார்த்தீங்கன்னா ஓட்டு கணக்கெடுப்பில் ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ஓட்டுக்கள் வாங்கி எங்கள் அண்ணன் தான் டாப்பில் இருந்தார். ஏன்னா இந்த ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ஓட்டுக்கள்ங்கிறது சும்மா கிடையாது மக்களே. இன்றைக்கி மக்கள் வந்து நேசிக்கலைன்னா அப்படிப்பட்ட ஒரு ஓட்டு வந்து நிகழ்வு நடந்திருக்கவே நடந்திருக்காது. அது மட்டும் இல்லைங்க, இந்த வாரத்தில் ஒரு ஒம்பது பேர் இருக்கிறாங்க. அந்த ஒம்பது பேர்லேயுமே அண்ணன் தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறார். நேற்று பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஓட்டுக்கள், நேற்றே ஐம்பதாயிரம்னா இன்னைக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டுக்கள். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாலு நாள் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை லட்சத்தை எங்கள் அண்ணன் அடிச்சிடுவாருன்னு சொல்லலாம். தர்பூசணி வந்து வேற லெவலில் உள்ள செய்கிறாருங்க. நூற்றி முப்பது கேமராவுக்கு நடிப்பு அரக்கன்னு கண்டென்ட் கொடுத்தாலையும் எங்கள் அண்ணன் ஒரே ஒரு தப்பு பண்ணுறாரு. நம்ம விஜே பார்வதிக்கு சொம்ப தூக்கிட்டு சிங்கி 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 சிங்கின்னு சிங்கி அடிக்கிறார் அந்த மனுஷன். அந்த சிங்கி அடிக்கிறத விட்டுட்டு விஜே பார்வதி ஏப்பா அவர் சொல்கிறது கரெக்டுப்பா, ஜெனின் பர்சன்ப்பா, ஏன்பா அப்படி சொல்கிறீங்க? பார்வதி என்ன இருந்தால் நீங்கள் அப்படி சொல்லக்கூடாதுப்பா, நீங்கள் பர்சனல் வெஞ்சன்ஸ்னால தான்ப்பா நீங்கள் வந்து பார்வதி சொல்கிறீங்கன்னா. இந்த பார்வதி பார்வதி என்ன பண்ண தெரியுமா? ஒரு பார்வதி போர்டை தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு பிஆர் டீம் மாதிரி எங்கன்னா உள்ள BIGBOSS ஹவுஸில் செயல்படலையே ஒழிய அந்த மனுஷன் விஜே பார்வதிக்கு ஒரு சிங்கி அடிக்கிறாரு தான். பட் அதை விட்டுட்டாருன்னா, நம்ம எஃப்ஜே கூட சொல்லியிருப்பாரு, அதை விட்டுட்டு இவர் இவராக செயல்பட்டார்னா கம்பல்சரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு BIGBOSS டைட்டில் வின்னர் எங்கள் அண்ணன் தாங்க. கப்படிக்கிறார் மக்களே, கப்படிக்கிறார். அப்படிதான் போறாரு. ஏன்னா வெறுத்த வாய்கள் புகழ்ந்து பேசுகிற அளவுக்கு ஒரு மனுஷன் பேசுறதோ ஒரு நடந்துக்கிறதையோ நல்லா மக்கள் நல்ல நாலேஜ் இருக்க மாட்டேங்குது. பூரா இங்கிலீஷ்ல நல்லா தான் பேசுறாரு, எல்லாத்தையும் டஃப் கொடுக்குறாரு, பொறுத்து பண்றாரு. கண்டென்ட்டே இன்னைக்கு BIGBOSS ஷோ போயிட்டு இருக்குன்னா ஒரு ரீசன் விஜய் பார்வதி, இன்னொரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன தண்ணி பழம். தண்ணி பழத்தை எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு BIGBOSS ஷோவை நம்ம பார்க்கறதுக்கான ரீசன் பார்க்கறதுக்கான ரீசன் தண்ணி பழம். எங்கள் அண்ணன் டைட்டில் வின்னர் தர்பூசணி. தர்பூசணி இல்லைன்னா பிக் பாஸை பார்க்கவே யாருக்கும் பிடிக்காதுங்க. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா எல்லாருமே மிச்சரங்களாக இருக்காங்க, பெருசாக கண்டென்ட்லாம் கொடுக்கல. அதுக்கு மத்தியில் இறங்கி என்னைக்கு ரூமில் விட்டாங்களோ அதுலேருந்து என்ன பாடுபட்டு இருக்காரு. அதனால தான் சொல்கிறோம், திரும்ப திரும்ப நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம், ஒரு லைக்கை தட்டி விடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்கள் அண்ணனுக்கும் பிக் பாஸில் விஜய் டிவிக்கும் பயங்கர போட்டியாக இருக்க போகுது. ஏன்னா என்னதான் தர்பூசணியை வெளியே தாட்டலாம் அப்படின்னு ஒரு டீமே பிளான் பண்ணால் கூட வெளியிட்டு இருக்கிற மக்கள் சும்மா அடிச்சு விட்றாங்க, ஓட்டா தள்ளி விட்றாங்க மக்களே. இன்றைக்கும் டாப்பில் தான் இருக்குது. விஜய் பார்வதி விட்டுட்டு எல்லாத்துக்கூடயும் சகஜமாக பழகிட்டு இருந்தாருன்னா எங்கள் அண்ணனை அடிச்சுக்கிறதுக்கு இன்றைக்கி ஆளே இல்லை. எங்கள் அண்ணன் டைட்டில் வின்னர். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பக்காவான ரிவ்யூஸ்லாம் வந்துட்டே இருக்குது. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ஆளில் போட்டுருங்க. வீடியோ லைக் பண்ண மறந்துட்டீங்க மக்களே, வீடியோ லைக் பண்ணி ஒரு ஷேரை தட்டி விடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.